என்ன வாசகம் ஜனாசா அறிவித்தலில் முக்கியமாக சொல்லப்பட வேண்டுமோ அது இல்லாமல் ஆக்கப்படுகிறது. ஒரு வாசகம் சொல்லப்படுவதை நானும் நீங்களும் அவதானித்திருப்போம். இந்த அறிவித்தலை உற்றார் உறவினர்கள் ஏற்றுக்கொள்ளும்படி மிக தயவோடு வேண்டிக் கொள்கிறோம் என்றுதான் ஜனாசா அறிவித்தல் முடியும். இது ஏன் சொல்லப்படுகிறது? எனக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது. யாராவது பேர் மிஸ் ஆகி இருந்தால் குடும்பத்தில் அவரும் என்னுடைய பேரும் சொல்லப்பட்டிருந்தால் நல்லா இருக்கும் என்று பொறுத்துக் கொள்ளுங்கள் என்கின்ற மாதிரி இந்த வாசகம் முடிவதை பார்க்கிறோம். இதல்ல கடமை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள்? இஸ்தக்ஃபிரு லி அஹீக்கும், மரணித்த உங்களுடைய தோழருக்காக நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள். எனவே யாராவது நாங்கள் ஜனாசா அறிவித்தல் எழுதக்கூடியவர்களாக இருந்தால் கட்டாயம் அதனுடைய முடிவில் இதை எழுதக்கூடாது. எதை எழுத வேண்டும் தெரியுமா சகோதரர்களே? இதோ மரணித்திருக்கிற இந்த சகோதரருக்காக அல்லது இந்த சகோதரிக்காக நீங்கள் அனைவரும் அவருடைய மகஃபிரத்திற்காக அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். அவருடைய ஜனாசா நல்லடக்கத்தில் அனைவரும் கலந்து கொள்ளுங்கள். இத்தனை மணிக்கு ஜனாசா நல்லடக்கம் இருக்கிறது என்பதுதான் இறுதியாக முடிய வேண்டுமே அல்லாமல் அது நான் பார்த்த எந்த ஜனாசா அறிவித்தலிலும் இல்லை. இந்த ஜனாசாவினுடைய மகஃபிரத்திற்காக, அவருடைய சுவர்க்க வாழ்க்கைக்காக, மறுமைக்காக பிரார்த்தியுங்கள் என்கிற வாசகம் அந்த ஜனாசா அறிவித்தல்களில் சேர்க்கப்பட வேண்டும். இயலுமான அளவுக்கு கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அந்த ஜனாசாவினுடைய அறிவிப்பை நாம் சுருக்கமாக ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்கிற செய்தியை இந்த நேரத்திலே ஞாபகம் ஊட்டிக் கொள்ள கடமைப்பட்டுள்ளேன்.